வாசிக்கலாம். நம்முடைய வேதத்தை திறந்து வாசிக்கலாம். நெகேமியாவின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நெகேமியா 4ஆம் அதிகாரத்துல நம்ம 3வது வசனத்தை வாசிக்க போகிறோம். நெகேமியா 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவர்கள் அவன் பக்கத்திலே நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல் மதில் இடிந்து போகும் என்றார். நீங்கள் 4வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சந்தம் பண்ணி, அந்த அற்பமான யூதர்கள் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலி இடுவார்களோ? ஒரே நாளில் முடித்து போடுவார்களோ? சுட்டரித்து போடப்பட்டு மண் மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கும் முன்பாகவும் சொன்னான். அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல் மதில் இடிந்து போகும் என்றார். நன்றாய் கவனிங்கள், இது பயங்கரமான ஒரு டிஸ்கரேஜ். அவன் ஒரு காரியத்தை, இந்த செய்தி கவனமாய் கவனிங்கள், தவறான காரியத்தை செய்கிறவர்களுக்கு என்கரேஜ்மெண்ட் இல்லை. தவறான காரியங்களை செய்கிறவர்களுக்கு, நீங்க தவறான காரியத்தை செய்வீங்க, யாராவது ஒருத்தர் என்கரேஜ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இது நான் பண்ணுகிற பிரசங்கம் சரியான காரியத்தை செய்யும் போது டிஸ்கரேஜ் பண்ணப்படுறவர்களுக்காக தான் நான் அந்த செய்தியை கொடுக்கிறேன். நீங்கள் ஒரு சரியான காரியத்தை செய்கிறீர்கள், ஆனா உங்க மேல பொறாமப்பட்டு உங்க மேல எரிச்சல் அடைந்து இப்ப யாராவது ஒருத்தர் உங்களை பார்த்து உங்களை டிஸ்கரேஜ் பண்றாங்களா, அவர்களுக்காக தான் இந்த செய்தி. இந்த இடத்துல வேதத்துல வாசிக்கிறோம், நெகேமியாவினுடைய அலங்கம் கட்டுகிற காரியம் உங்களுக்கு தெரியும். அந்த அலங்கம் எல்லாம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது. நெகேமியா ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்றான். உடனே ஆண்டவர் அதற்கான வழிகளை கர்த்தர் திறக்கிறார். கர்த்தர் அந்த வழிகளை அவனுக்கு திறந்து அவன் இப்போ நெகேமியா இந்த அலங்கத்தை கட்ட ஆரம்பிச்சான். கட்ட ஆரம்பிச்ச உடனே சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான எரிச்சல் இருக்குது. உடனே அவங்க சொல்றாங்களா, கட்டி முடிச்சிருவானா, மண்மேடுகள் எல்லாம் மாற்றப்படுமா, என்னென்னமோ சொல்றாங்க. அப்போ ஒருத்தன் வந்து சொல்ற என்ன சொல்றான் அப்படின்னா, அவங்க கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனா அந்த மதில் சுவர் இடிந்து விழும். மனசை உடைக்கிற மாதிரி பேசிட்டாங்க. ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணி, ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணி பேசினாங்க. ஆனா இந்த நெகேமியா அந்த அலங்கத்தை கட்டும்போது அவனை டிஸ்கரேஜ் பண்ணி பேசும்போது வேதம் சொல்லுது, அவன் வேற எதுவுமே செய்யல. 4ஆம் அதிகாரத்துல நீங்க கீழே வசனங்களை வாசிக்கும் போது 10வது வசனம் 9வது வசனம், ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமக்காரர்களை வைத்தோம்.
ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, தன்மேல் பொறாமைப்பட்டு தன்மேல் எரிச்சல் அடைந்து தன்னை நீங்க கட்டினாலும் ஒரு நரி போனா அது இடிஞ்சு விழுந்துடும்னு சொல்லி டிஸ்கரேஜ் பண்ற அந்த சூழ்நிலையில் அவங்க வேற ஒண்ணுமே பண்ணல. ஆண்டவரே, இதை முடிக்கிறதற்கு எனக்கு பலன் தாரும், இவங்கெல்லாம் இவ்வளோ நக்கல் பண்றாங்களே, இவங்கெல்லாம் இவ்வளோ கிண்டல் பண்றாங்களே, எனக்கு முடிக்கிறதற்கு பலன் தாரும்னு சொல்லி கெஞ்சி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணாங்க. அந்த அலங்கத்தை தொடங்கின அவர்கள் முடிக்கிறதற்கு ஆண்டவர் பலன் தந்தார். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை இதுவரைக்கும் பல முயற்சிகளை நீங்கள் எடுத்திருக்கலாம். ஆனா உங்க முயற்சியை என்கரேஜ் பண்றதற்கு யாருமே இல்லை, உங்களை தட்டி கொடுக்கிறதற்கு யாருமே இல்லை. பாஸ்டர், இதுவரைக்கும் என் கணவனார் என்னை என்கரேஜ் பண்ணதே இல்லை, இதுவரைக்கும் என் மனைவி என்னை என்கரேஜ் பண்ணதே இல்லை, இதுவரைக்கும் என் பிள்ளைங்க என்னை என்கரேஜ் பண்ணதே இல்லை, எங்க அம்மா அப்பா என்னை என்கரேஜ் பண்ணதே இல்லை, யாருமே என்னை என்கரேஜ் பண்ணதே இல்லைன்னு சொல்றீங்களா? நான் நம்புறேன், உங்களை என்கரேஜ் பண்றதற்கு, உங்களை டிஸ்கரேஜ் பண்ணும்போது, என்கரேஜ் பண்றதுக்கு ஆள் இல்லாத போது கர்த்தர் சமூகத்துல முழங்கால் படியிட்டு, ஏசப்பா இதை நான் துவங்கிட்டேன், எனக்கு முடிக்கிறதற்கு பலன் தாரும், இவங்க கண்ணுக்கு முன்னாடி நான் அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும், நான் வாழ்ந்து காமிக்கணும், நான் நிக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. ஒருவரையும் டிஸ்கரேஜ் பண்ணாத கர்த்தர், ஒருவரையும் தாழ்வாய் எடை போடாத கர்த்தர், ஒருவரையும் குறைவாய் எடை போடாத கர்த்தர் உங்களை நிச்சயம் நிச்சயம் அவங்களுக்கு முன்பாக சாட்சியாய் நிறுத்துவார் என்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை, எந்த சந்தேகமுமே இல்லை, எந்த சந்தேகமுமே இல்லை. இது என்னுடைய அனுபவபூர்வமா சொல்றேன், என்னுடைய சாட்சியாய் நான் சொல்றேன். என்னுடைய ஊழிய நாட்களில் எத்தனை டிஸ்கரேஜ்மெண்ட், எத்தனை டிஸ்கரேஜ்மெண்ட், ஒன்னல்ல ரெண்டல்ல கர்த்தருடைய பிள்ளைகள் எத்தனை. முதல் முதல்ல இந்த கோயம்புத்தூர் பட்டணத்துல ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் வீக், இன்னும் ஒரு 3 நாளையில கோயம்புத்தூர்ல ஒரு நியூ மினிஸ்ட்ரி ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி சென்னையில ஊழியம் பார்த்தேன், அதுக்கு முன்னாடி திருச்சபையில் ஒரு பெரிய சர்ச்சை நடத்தினேன். ஆனா கோயம்புத்தூர்ல வந்து வியாதிக்காக கோயம்புத்தூருக்கு வந்தேன். வியாதி முடிஞ்சு ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கிறேன். வெறும் 3 பேர் தான் வச்சு தான் அதை ஆரம்பிக்க போறேன். ஃபர்ஸ்ட் டைம் அருமையான வெஸ்லி அப்பா அவங்க வந்து என்னை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த மாதிரி இந்த பாஸ்டர் வந்து இந்த இடத்துல ஊழியம் ஆரம்பிக்க போறான்னு சொன்ன உடனே அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு சிரிப்பின் சத்தம், அப்படியே கேவலப்படுத்தி சிரிக்கிற மாதிரி, இவனா இந்த சின்ன பையனா, இந்த சின்ன பையன் என்ன பண்ண போறான், இவனை எது கூட்டிட்டு வந்தீங்க, இவன் வயசு பையனை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. என்னை பார்த்து, தம்பி இங்க எத்தனையோ பெரிய ஜாம்பவான்களெல்லாம் வந்துட்டாங்கப்பா, ஆனா யாராலையுமே ஊழியம் செய்ய முடியலப்பா, நீ இந்த ஏரியாலெல்லாம் ஊழியம் செய்யாத, வேற எங்கேயாவது போய் செய்ப்பா. என்னுடைய ஃபர்ஸ்ட் வார்த்தை அந்த வார்த்தை தான். ஆண்டவருடைய சமூகத்துல ஓடுனேன், ஆண்டவருடைய சமூகத்துல கெஞ்சினேன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒவ்வொரு டிஸ்கரேஜ் ஆன வார்த்தை. ஆனா அந்த டிஸ்கரேஜ் பண்ணும்போதெல்லாம் கர்த்தர் சமூகத்துல உட்காந்து, ஆண்டவரே எனக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் அங்கே இருந்து தட்டி கொடுத்து சொல்லுவாரு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் ரொம்ப பெருசு, நீ காலாட்களோடு ஓடும்படியாய் அழைக்கப்பட்டவன் அல்ல, நீ குதிரையோடு ஓடப்படும்படியாய் அழைக்கப்பட்டவன். உன்னை கொண்டு நான் பெரிய காரியத்தை செய்வேன், உன்னை கொண்டு ராஜாக்களை நான் திருப்புவேன், ஜனங்களுடைய இருதயத்தை திருப்புவேன். என்ன எப்பவும் சோர்ந்து போகும் போதெல்லாம் என் பின்னாடி உட்கார்ந்து வார்த்தைகளால் தட்டி கொடுத்துட்டே இருப்பார் ஆண்டவர். இன்றைக்கும் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கும் கர்த்தர் அப்படித்தான் சொல்லுகிறார். யாரோ ஒருவர் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் டிஸ்கரேஜ் பண்ணப்பட்டு இனி நான் அதை செய்ய மாட்டேன், இனி நான் அதை விட்டுற போறேன், நான் இனி எதுவுமே பண்ண மாட்டேன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, உங்களை என்கரேஜ் பண்றதுக்கு ஒருவர் உண்டு, உங்களை தட்டி கொடுக்கிறதற்கு ஒருவர் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று உன்னை தட்டி கொடுக்கிறார். நீ இருக்கிற இடத்துல தட்டி கொடுக்கிறார். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் இன்னும் இருக்குது. உன் கையினால நான் பெரிய காரியத்தை செய்ய போறேன், உன்னை கொண்டு பெரிய அற்புதங்களை நடப்பிக்க போறேன், உன்னை கொண்டு குடும்பத்தை நான் கட்ட போகிறேன், உன்னை ஒரு பெரிய சாட்சியா நான் நிறுத்த போகிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், முழங்கால் முடக்கி தேவரீர் எங்களுக்கு பலன் தாரும், தேவரீர் எங்களுக்கு பலன் தாரும், நாங்கள் தொடங்கினதை முடிக்கிறது எங்களுக்கு பலன் தார், இந்த ஓட்டத்தில் வெற்றியாய் ஓட எனக்கு பலன் தார். என்னை பல கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது, எப்போ விழுவான், இதோ விழுந்துட்டான், இதோ கால் தடுக்கிருச்சு, இதோ அவ்வளவுதான் முடிஞ்சிட்டான், இதோ எதிராய் வந்து விட்டார்கள். அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் எதிரிக்கு முன்பாய் தலையை உயர்த்துகிற கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவர் Praise the Lord, praise the Lord. உன்னோடு அவர் இருக்கிறார். அவர் உன்னை தட்டி கொடுத்துட்டே இருக்கிறார். அவர் டிஸ்கரேஜே பண்ண மாட்டார், டிஸ்கரேஜே பண்ண மாட்டார். இன்னும் பெஸ்டா செய்ப்பா, இன்னும் பெஸ்டா செய் மகனே, இன்னும் பெஸ்டா செய் மகளேன்னு கர்த்தர் உங்களை தட்டி கொடு. நான் சொல்றேன், சாகிற வரைக்கும், சாகிற அன்னைக்கு வரைக்கும் உங்களை கொண்டு ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர், நான் வயசு சென்றுட்டேன் பாஸ்டர், இனி என்ன எனக்கு இருக்குது? இல்ல இல்ல, நீங்க மரணம் அடைகிற அன்றை வரைக்கும் கூட உங்களை பயன்படுத்துறதுக்கு ஆண்டவர் வல்லவரா இருக்கிறார். ஆண்டவர் நினைச்சாருன்னா அப்படி செய்வார். முதிர் வயதிலும் கனிதந்து, முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையும். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. சோ டிஸ்கரேஜ் பண்ணும்போது ஒரு தேவனுடைய பிள்ளை செய்ய வேண்டியது ஒண்ணு என்னன்னா, தேவ சமூகத்துல ஓடி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிங்க. ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்வார். அது